அஸ்ஸலாமு அலைக்கும் guys, welcome to MS Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நான் இன்றைக்கி கீரை வாங்கியிருக்கேன், அரைக்கீரை. அதை தான் இன்றைக்கி கடைசல் செய்ய போகிறோம். கீரை சாப்பிடாதவங்க கூட இது விரும்பி சாப்பிடுவாங்க, சூப்பராக இருக்கும் காய்ஸ். பாருங்கள், பருப்பு நான் ஊற வச்சு வச்சுருந்தேன், அது போட்டுக்கலாம். குக்கரில் ஒரு குக்கரில் பருப்பு போட்டு அதில் தக்காளி, புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ், 4 பச்சை மிளகாய், வெங்காயம் 2, பூண்டு பல்லு பல்லு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், பெருங்காயம் போட்டுக்கலாம் காய்ஸ். உப்பு கொஞ்சம் தேவையான அளவுக்கு. அப்புறம் கீரையை போட்டுக்கலாம். இந்த கீரை அவ்வளோ நல்லது உடம்புக்கு. கடைஞ்சி சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டி வீட்டில். சாப்பிடாதவங்க கூட அவ்வளோ இதுவாக சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இது போட்டோம் காய்ஸ். இப்போ தண்ணி ஊற்றிட்டு விசில் வைக்கணும். 4 விசில் வைக்கணும் காய்ஸ். அப்போ தான் கீரை பருப்பு நல்லா வேகும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அதிகமாக ஊற்றினா ரொம்ப ஆகிடும். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். அதான் இப்போ நம்ம குக்கர் மூடிட்டு விசில் வைக்கலாம். குக்கர் மூடியாயிடுச்சு காய்ஸ். இப்போ பற்ற வைக்கலாம். 4 விசில் வரையும் வைக்கலாம். அப்போ தான் விசில் வந்தால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் காய்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஒரு வாட்டி. விசில் வந்த பிறகு தாளிக்கணும். 4 விசில் வந்துச்சு. இப்போ நம்ம குக்கரை திறக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துச்சு பாருங்கள், நல்லா வெந்துச்சு. இப்போ நம்ம கடைஞ்சி தாளிக்கணும் காய்ஸ். பாருங்க, கடைஞ்சாச்சு. இப்போ தாளிக்கலாம். பாருங்கள், ஸ்மாஷரோ இல்லைன்னா பருப்பு கடையிறதோ வச்சு கடைஞ்சிடுங்க. கடாய் வச்சுக்கலாம். சூடாக பாருங்க, தாளிக்க சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றுற, எண்ணெய் காஞ்சிச்சு. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியுது பாருங்க, எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு பொரியுது. அப்புறம் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க.
நம்ம வெட்டி வச்சுன்னு இருக்கிற சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா போடலாம். ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகா போட்டுடலாம். நல்லா கலர் மாறுது பாருங்க. அப்புறமா சின்ன வெங்காயம் போடலாம். இப்போ நல்லா கொஞ்சம் கலர் மாறணும். பாருங்க கைஸ், கலர் மாறிடுச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம அதில் போட்டுடலாம். தாளிச்சு அதில் பாருங்க, இப்போ கீரை ரெடி ஆயிடுச்சு. ஒரு வாட்டி இப்படி செஞ்சு பாருங்கள். பிடிக்காதவங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you guys வாட்சிங் வீடியோ. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.